டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு சிட்டுக்குருவி மிக ஆனந்தமாக அங்குமிங்கும் பறந்து கொண்டு திரிகின்றது. அங்குமிங்கும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. மலர் தோட்டங்களின் நடுவே பறந்து திரிகின்றது. தேனை தரக்கூடிய மலர்களிலிருந்து தனக்கு தேவையான தேனை அருந்திக் கொள்கின்றது. மிக மகிழ்ச்சியாக பறந்து திரிகின்றது. அவ்வாறு அது பறந்து திரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மலர் தோட்டத்திலே ஒரு அழகிய வெள்ளை நிற ரோஜா பூவை காண்கின்றது. அந்த ரோஜா பூவின் அழகு இந்த சிட்டுக்குருவிக்கு மிகவும் பிடித்து விட்டது. உடனே அந்த சிட்டுக்குருவி அந்த ரோஜா மரத்தின் இந்த செடியின் அருகே சென்று அந்த ரோஜா பூ, அந்த வெள்ளை நிற ரோஜா பூவுக்கு அருகிலே உள்ள கிளையிலே அமர்ந்திருந்து இந்த ரோஜா பூவின் அழகை ரசித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சிட்டுக்குருவி நீண்ட நேரமாக தன்னுடைய தன்னுடைய அழகை ரசித்துக் கொண்டிருப்பதை பார்த்த இந்த வெள்ளை ரோஜா அந்த சிட்டுக்குருவியை பார்த்து கேட்கின்றது, என்ன அப்படி என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று. உடனே அந்த சிட்டுக்குருவி சொன்னது, நீ மிக அழகாக இருக்கின்றாய். நான் இத்தனை நாட்களில் எத்தனையோ அழகான மலர்களை பார்த்து விட்டேன். ஏன் பல ரோஜா மலர்களை கூட பார்த்து விட்டேன். சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் என்று ஒவ்வொரு நிறத்திலே ரோஜா மலர்களை கூட பார்த்து விட்டேன். ஆனால் உன்னை போன்ற ஒரு அழகான பூவை நான் காணவில்லை. அதுதான் உன்னை ரசித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கிறது. இந்த ரோஜா பூவுக்கும் சந்தோஷமாக இருக்கின்றது. உடனே தலையாட்டி சிரிக்கின்றது. அதன் பின்னரும் அந்த சிட்டுக்குருவி அந்த இடத்தை விட்டு போவதாக இல்லை. மீண்டும் ரோஜா பூ சிட்டுக்குருவியிடம் கேட்கிறது, என்ன நீ இந்த இடத்தை விட்டு அசைவதாக இல்லை, தொடர்ந்து என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றாய் என்று சொல்லி. உடனே அந்த சிட்டுக்குருவி சொன்னது அந்த வெள்ளை ரோஜாவை பார்த்து, நான் உன்னை காதலிக்கின்றேன், உன்னை திருமணம் செய்வதற்கு ஆசைப்படுகிறேன் என்று. வெள்ளை ரோஜாவுக்கு இந்த சிட்டுக்குருவி சொன்னதை கேட்டதும் நகைப்பாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த சிட்டுக்குருவியை அந்த இடத்தை விட்டு அகற்றுவதற்காக, இல்லை இல்லை, நான் உன்னை காதலிக்கவோ திருமணம் செய்யவோ முடியாது என்று அந்த வெள்ளை ரோஜா சொல்கிறது. சிட்டுக்குருவி மிகவும் கவலைப்பட்டு கொண்டு ஏன் அவ்வாறு சொல்கிறாய் என்று கேட்கிறது. உடனே இந்த வெள்ளை ரோஜா ஒரு பொய்யை கூறுகின்றது. நான் இன்று மாலைக்குள் சிவப்பு நிறமாக மாறிவிடுவேன். அவ்வாறு சிவப்பு நிறமாக மாறிய பின்னர் அதன் பின்னரும் நீ என்னை காதலிப்பதாக இருந்தால் நான் உன்னை திருமணம் செய்கிறேன் என்று சொல்கிறது. உடனே சிட்டுக்குருவி, சரி நான் சிறிது நேரம் கழித்து வந்து பார்க்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு செல்கிறது. சிட்டுக்குருவியால் இயல்பாக தன்னால் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய முடியவில்லை. சிறிது நேரத்துக்கு பின்னர் மீண்டும் அந்த இடத்துக்கு வருகின்றது. இந்த வெள்ளை ரோஜா சிவப்பு ரோஜாவாக மாறிவிட்டதா என்று பார்க்கிறது. மாறவில்லை. மீண்டும் வேறு எங்கோ பறந்து செல்கின்றது.
சிறிது நேரம் கழித்து திரும்பி வருகின்றது. திரும்பவும் பார்க்கின்றது, வெள்ளை ரோஜா சிவப்பு ரோஜாவாக மாறவில்லை. இவ்வாறு பல தடவை சிட்டுக்குருவி பறந்து செல்வதும் மீண்டும் வந்து இது சிவப்பு ரோஜாவாக மாறிவிட்டதா என்று பார்ப்பதுமாக அன்று மாலை நேரம் கூட வந்துவிட்டது. சொல்லப்போனால் மாலை மயங்கி இப்பொழுது இருளத் தொடங்கிவிட்டது. இந்த நேரத்திலும் இந்த வெள்ளை ரோஜா சிவப்பு ரோஜாவாக மாறவில்லை. சிட்டுக்குருவி இப்பொழுது மிக கவலையான முகத்துடன் அந்த வெள்ளை ரோஜாவின் பக்கத்திலே அமர்ந்திருந்ததும் இந்த வெள்ளை ரோஜா சொல்கிறது, நான் சொன்னது சொன்னதுதான், சிவப்பு ரோஜாவாக நான் மாறினாலே தவிர உன்னை நான் காதலிக்கவோ திருமணம் செய்யவோ மாட்டேன் என்று சொல்லி சிட்டுக்குருவி மீண்டும் பறந்து செல்கின்றது. பறந்து சென்று இந்த விடயத்தை தனது தாய்க்குருவியிடம் சொல்கிறது. சொன்னதும் அந்த தாய்க்குருவி சொல்கிறது, அந்த வெள்ளை ரோஜா உன்னை நன்றாக ஏமாற்றி விட்டது. ஒரு வெள்ளை ரோஜா எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் சிவப்பு ரோஜாவாக மாற மாட்டாது. இருள் கவிந்தது நீ உன்னுடைய கூட்டுக்கு வந்து விடுவாய் என்று சொன்னால் அந்த வெள்ளை ரோஜா அவ்வாறு சொல்லி இருக்கிறது என்று தாய்க்குருவி சொன்னது. இந்த சிட்டுக்குருவிக்கு இந்த வெள்ளை ரோஜா மீது கோபமாகவும் வருகிறது. அதே நேரத்தில் தான் அந்த வெள்ளை ரோஜா மீது கொண்ட காதலை உண்மையானது என்று நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணமும் வருகின்றது. உடனே மீண்டும் அந்த வெள்ளை ரோஜா இருக்கின்ற அந்த இடத்துக்கு வந்து அந்த ரோஜாப்பூ பூத்திருக்கின்ற இடத்துக்கு நேராக உள்ள ஒரு பெரிய முள்ளிலே தன்னுடைய உடலை குத்தி கொள்கிறது. சிட்டுக்குருவியின் உடல் உடலை கிழித்து கொண்டு அந்த முள்ளு குத்தியதும் சிட்டுக்குருவியின் உடலிலிருந்து இரத்தம் வழிய தொடங்குகின்றது. அந்த வழிகின்ற இரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளை ரோஜாவின் மீது படிந்து அந்த வெள்ளை ரோஜா இப்பொழுது சிவப்பு ரோஜாவாக மாறத் தொடங்குகின்றது. இதனை உணர்ந்து கொண்ட இந்த வெள்ளை ரோஜா தான் அந்த சிட்டுக்குருவியை ஏமாற்றுவதற்காக சொன்ன ஒரு விடயத்தை நம்பி இந்த சிட்டுக்குருவி இத்தனை தூரம் தனக்காக கஷ்டப்படுகிறதே, தன்னுடைய காதலை அடைவதற்காக முயற்சி செய்கிறதே என்று சொல்லி யோசித்து அந்த சிட்டுக்குருவியை பார்த்து, சரி சரி நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை திருமணம் செய்கிறேன் என்று சொல்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் அதை கேட்பதற்கு அந்த சிட்டுக்குருவி உயிருடன் இல்லை. அந்த முள்ளின் மீது குத்துப்பட்ட நிலையிலேயே அந்த இடத்திலேயே இருந்து போய் இருந்தது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். சில வேளைகளிலே மனிதர்களாகிய நாங்களும் எங்களால் செய்ய முடியாத அல்லது எங்களால் அடைய முடியாத விடயங்களை அடைவதற்காகவும் பல்வேறு வழிகளிலே முயற்சிப்பது உண்டு. இந்த விடயத்தை எங்களால் அடைய முடியுமா அல்லது எங்களால் செய்ய முடியுமா என்று தீர்மானித்த பின்னரே அந்த விடயத்தை செய்வதற்கான முயற்சியிலே நாங்கள் இறங்க வேண்டுமே தவிர புத்தி குறைவாக எங்களை நாங்கள் வருத்தி கொள்ளக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.